Sathya Talkies viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க விஜய் பேசுறேன். 80ஸ்களில் ஹீரோயினாக அறிமுகமாகி தற்போது வரை வெயிட்டான ரோலை தேர்வு செய்து நடித்து வரும் பிரபல நடிகை ரம்யா கிருஷ்ணன் அவர்கள். இவர் 1970ஆம் ஆண்டு சென்னையில் பிறந்தவர். தனது 13 வயதினிலே தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாள, தெலுங்கு என 5 மொழிகளிலும் கவனம் செலுத்தி வந்தனர். இவரின் தந்தை தெலுங்கு பேசுபவர், தாயார் பிராமணர். இவரின் மாமா நடிகர் என்பதால் சிறு வயதிலே பரதநாட்டியம், குச்சிப்புடி போன்ற கலைகளிலும் கை தேர்ந்தவர் ரம்யா கிருஷ்ணன். சினிமா வாய்ப்புகள் தேடுவதற்கு முன்பே பல பட வாய்ப்புகள் ரம்யா கிருஷ்ணன் அவர்களை தேடி வந்தது. தனது 13 வயதினிலே வெள்ளை மனசு என்ற படத்தில் ஹீரோயினாக அறிமுகமானார். இதை தொடர்ந்து பார்த்த ஞாபகம் இல்லையோ, படிக்காதவன், பெயர் சொல்லும் பிள்ளை என்று சொல்லிக்கொண்டே போகலாம். இவர் ஹீரோயினாக நடித்த படங்களை விட வில்லியாக நடித்த படையப்பா திரைப்படம் ரம்யா கிருஷ்ணன் அவர்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தியது. அதேபோல் இயக்குனர் ராஜமௌலி நடிப்பில் 2 பாகங்களாக வந்த படம்தான் பாகுபலி. இந்த படத்தில் ராஜமாதா கதாபாத்திரத்தில் மாஸ்டர் பீஸாக அமைந்தது. ரசிகர்களின் பாராட்டுகளையும் விருதுகளையும் வாங்கி குவித்தார் ரம்யா கிருஷ்ணன் அவர்கள். தொடர்ந்து சினிமாவில் தனது தனித்துவமான நடிப்பை வெளிப்படுத்தி வரும் இவர் கடந்த 2003ஆம் ஆண்டு வம்சி என்பவரை திருமணமும் செய்து கொண்டனர். இவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தையும் உள்ளது. இருப்பினும் தொடர்ந்து சினிமாவில் கவனம் செலுத்தி வரும் ரம்யா கிருஷ்ணன் அவர்களின் குழந்தை பருவ புகைப்படம் ஒன்று சமூக வலைதளத்தில் வைரலாகியும் வருகிறது. அந்த புகைப்படத்தில் தன் அம்மாவும் சகோதரியும் ரம்யா கிருஷ்ணனுடன் இருப்பதை பார்க்க முடிகிறது. ரசிகர்கள் மனதில் அப்புகைப்படத்திற்கு லைக்குகளும் குவிந்து வருகிறது. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான தகவல்களுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி.